வணக்கங்க. அது இல்லைங்க, ஒரு போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. போட்டி மாதிரி வச்சு ஒரு 5000 ரூபாய் டார்கெட் வச்சு ஓட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 பேர் நைட்டு ஓட்டினாங்க. அதில் ஃபஸ்ட்டு நான் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை கூட சொல்ல நம்ம நம்ப மாட்றாங்க. நான் நாங்கள் ஓட்டினா உங்களுக்காக கொடுத்துட போகிறேங்க, ஏங்க சும்மா அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது தாங்க சொல்கிறோமே. நம்மனா நமக்கு நம்ம கட்டியும் போங்க, சரிங்களா? இருக்கிறது தான் சொல்கிறோமே. அதாவது நான் எப்படி நாங்கள் ஓட்டணும் அப்படின்ற ஒரு வரமுறை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ஓட்ட முடியுமா ஓட்ட முடியாதான்னு நீங்களே பாருங்கள், சரிங்களா? ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6, மொத்தம் நாங்கள் 5 பேர் கலந்துக்கணுங்க, சரிங்களா? ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு வண்டி எடுங்க, சரிங்களா? கரெக்டாக பீக் டைமில் ஒரு 6 மணிக்கு நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10:30 மணி வரலும் ஓட்டுங்க. அதாவது 10:30 மணி வரலும் 6 மணிக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட 6, 7, 8, 9, 10, 10:30 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் வருது. ஒரு 5 மணி நேரம் நீங்கள் ஓட்டுறீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஓட்ட மாட்டிங்களா? மிஞ்சி போனால் ஒரு 3 டியூட்டி 4 டியூட்டி, 1 மணி நேரத்துக்கு ஒரு டியூட்டி எடுத்தீங்கன்னா கூட 5 மணி நேரம் இருக்குதுங்க. 3 டியூட்டி எடுங்க, 2 மணி நேரம் ரெஸ்ட் போடுங்க, சரிங்களா? 3 மணி நேரத்தில் 5 மணி நேரம், அதிகபட்சமாக 5 மணி நேரம் டைம் இருக்குது. அதில் 3 மணி நேரம் வண்டி ஓட்டுங்க. 1 மணி நேரத்தில் ஒரு டியூட்டி முடிச்சிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்குள்ளே 3 டியூட்டி ஓட்டலாம். 3 டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 இல்லைன்னா 4 டியூட்டி ஓட்டினீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் டியூட்டி ஒரு 3 டியூட்டி ஓட்டினீங்கன்னா கூட ஒரு 1500 ரூபா ரேஞ்சில் ஓட்டியிருப்பீங்க, ஓகேங்களா? நான் சிம்பிளாக சொல்கிறேன். நான் டெய்லியுமே நான் ஓட்டுறது இதுதான், சரிங்களா? நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்ப காட்டியும் போங்க. நான் இருக்கிறது நான் சொல்கிறேன், எப்படி ஓட்டணும் நைட்டில் அப்படின்னு நான் இருக்கிற ப்ரொசீஜர் சொல்கிறேன். என்ன ப்ரோ பகல்லே டியூட்டி வர மாட்டேது, நைட்டில் மட்டும் எப்படி டியூட்டி வரும் அப்படின்னு தான் சொல்லி கேட்குறீங்க. இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி ஓட்டினீங்கன்னா உங்களால் முடியும் கண்டிப்பாக. அது ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற அப்படின்றாங்க. 2 பேருக்கு நான் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சாரி கேட்டாங்க. நான் நம்பர் கொடுத்து என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ப்ரூஃப் அனுப்புகிறேன்னு சொன்னேன். ப்ரூஃப் அனுப்பிச்சி விட்டேன். நான் பொய்லாம் சொல்லலை. நான் டெய்லியுமே ஓட்டுறது நைட்டில் மட்டும்தான். நிறைய பேர் பார்ப்பீங்க என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், நைட்டில் மட்டும் தான் வீடியோ போடுவேனே. ஏன்னா நான் ஓட்டுறதே நைட்டில் மட்டும் தான், பகலில் வீடியோவே போட மாட்டேன். பகலில் தூங்குறது தான் வேலையே. அதாவது 6 மணிக்கு வண்டி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 10:30 மணி வரலும் நீங்கள் ஓட்டிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 ரைடுனா கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு டியூட்டினா கூட ஒரு 1500 ஓட்டலாம், கண்டிப்பாக ஓட்ட முடியும். அப்படி யாராக இருந்தாலும் ஓட்டலாம். அதிலே 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க, சரிங்களா? அந்த 3வது டியூட்டி கம்ப்ளீட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த 3வது டியூட்டி முடிஞ்ச அளவுக்கு 10:30 மணி டைமில் அந்த வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போயிடுங்க. எங்கே இருந்தாலும் சரி, சென்னை சிட்டியில் இங்கே எங்கே இருந்தாலும் ஏர்போர்ட் ஃபாலோ பண்ணி நீங்கள் போயிடுங்க. ஏர்போர்ட் ஃபாலோ பண்ணி போயிட்டீங்கன்னா 10:30 மணிக்கு ஏர்போர்ட் போயிடுங்க, சரிங்களா? 10:30 மணிக்கு நீங்கள் ஏர்போர்ட் போயிட்டீங்கன்னா 4 ஆப் இருக்குது. ஓலா இருக்குது, ரேபிட்டோ இருக்குது, நம்ம யாத்திரை இருக்குது, ரெட் டாக்ஸி, இதுமாதிரி 4-5 ஆப் இருக்குது, சரிங்களா? எதனா ஒரு டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சைடில் எடுங்க. சென்ட்ரல் சைடில் எடுத்தீங்கன்னு வைங்களேன், சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12:30 மணி வரலும் டியூட்டி கிடைக்குங்க. ட்ரெயின் அது வரலும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வருது, அது வரலும் டியூட்டி வரும் 12:30 மணிக்கு. அதனால் 10:30 மணிக்கு நீங்கள் டியூட்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் இங்கே ஏர்போர்ட்டில் சென்ட்ரல் நியரஸ்ட்டில், அதாவது சென்ட்ரல் நியரஸ்ட்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்பாக்கம், மயிலாப்பூர், சென்ட்ரலு, மண்ணடி, வியாசார்பாடி, இந்த மாதிரி ராயபுரம் அந்த மாதிரி சைடில் நீங்கள் ஒரு டியூட்டி எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து வந்து இது, ஏன்னா இது வரலுமே நீங்கள் ஒரு 1500 பக்கம் ஓட்டியிருப்பீங்க. ஏர்போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நியர்பையில் நீங்கள் டியூட்டி எடுத்து, சென்ட்ரல் இல்லைனா எக்மோர் நியர்பையில் டியூட்டி எடுத்தீங்கன்னா அது ஒரு 500 ரூபா கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் அங்கே ட்ராப் பண்ணிவிடுங்க. ட்ராப் பண்ணிவிட்டு சென்ட்ரல் சைட்லேருந்து மிஞ்சி போனால் ஒரு 3-4 கிலோமீட்டரில் தான் இருப்பீங்களே. அங்கேருந்து எம்டி அடிச்சுன்னு நேராக சென்ட்ரல் வந்துடுங்க. இது வரலும் ஒரு 2000 ஓட்டியிருப்பீங்க, ஓகேங்களா? அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எம்டி அடிச்சுட்டு நேராக மூவ் பண்ணி 12:30 மணிக்குள்ளே, அதாவது நீங்கள் 11 மணிக்கு இங்கே பிக்கப் எடுத்தால் கூட அங்கே 12 மணிக்கு ட்ராப் பண்ணுருவீங்க. ட்ராப் பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டிங்கன்னா 12:30 மணிக்குள்ளே கண்டிப்பாக டியூட்டி அடிக்குங்க. 12:30 மணிக்குள்ள டியூட்டி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அடிக்கும். அங்கேருந்து திருப்பி என்ன பண்ணுறீங்க, ஏர்போர்ட்டு பக்கமே எடுங்க, வேறு எங்கேயுமே மூவ் பண்ணாதீங்க. சென்ட்ரல் சைடில் டியூட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட் சைடே வரதுக்கு பாருங்கள் மறுபடியும், சரிங்களா? ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மணி வரலும் டியூட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாங்கள் ஏர்போர்ட்லேயே ஓட்டுறோம், நாங்கள் சொல்கிறோம் 2:30 மணி வரலும் டியூட்டி கண்டிப்பாக அடிக்கும். 2:30 மணிலேருந்து ஒரு 4 மணிக்குள்ளே தான் கொஞ்சம் டல் ஆகும், சரிங்களா? அதனால் 2:30 மணிலாம் டியூட்டி அடிக்கும். நீங்கள் 12:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் டியூட்டி எடுத்தீங்கன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் சைட்லேயே டியூட்டி எடுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐடியா கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் திட்டுவாங்க, இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. ஓட்டுறவங்களுக்கு, நைட்டில் ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு ஹெல்ப் தான் பண்ணுறேனே, சரிங்களா? ஏர்போர்ட்டுக்காகவே டியூட்டி எடுத்துங்கன்னா, ஏர்போர்ட்டுக்காக டியூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர், கிண்டி, பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் அந்த மாதிரி டியூட்டி அடிச்சதுன்னா கூட அங்கே எடுத்துருங்க, சரிங்களா? 12 மணிக்கு 12 மணிக்கு 12:30க்குள்ளே அங்கே டியூட்டி எடுத்தீங்கன்னா கூட இங்கே 1:30 மணிக்கெலாம் வந்துடலாம். அங்கே ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கே வாங்க, சரிங்களா? ஒரு நியர்பையில் ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தீங்கன்னா கூட ட்ராப் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டுக்கே வாங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா 2:30 மணிக்குள்ளே நல்ல டியூட்டிலாம் கிடைக்கும். மறுபடியும் 2 மணிக்கு ஏர்போர்ட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சென்ட்ரல்லேருந்து நீங்கள் ஒரு 600 ரூபா டியூட்டி எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 இது ஒரு 600, 2600 கிட்ட ஓட்டிருப்பீங்க, ஓகேங்களா? ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டியூட்டி நல்ல டியூட்டியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து 2 மணி 2லேருந்து 2:30 மணிக்குள்ளே எங்கே வேணாலும் சிட்டி உள்ளே எங்கே வேணாலும் எடுங்க. அதுக்கு மேலே இந்த ஒரு 10:30 11 மணிக்கு எடுக்கிற டியூட்டி தான் சென்ட்ரல் பக்கம் எடுக்க சொன்னேன். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு எடுக்கிற டியூட்டி நீங்கள் எங்கே வேணாலும் எடுங்க. சென்னை சிட்டியில் எங்கே வேணாலும் எடுங்க. எங்கே வேணாலும் போகலாம் நம்பி. ஆவடி, அம்பத்தூர், பட்டாபுரம் இந்த சைடு எங்கே வேணாலும், இந்த சைடு செம்மஞ்சேரி, நாவலூர், கேளம்பாக்கம் எங்கே வேணாலும் போகலாங்க. 2:30 மணிக்கு 2 மணிக்கு டியூட்டி எடுத்துட்டா கூட கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு 2:45க்கு போயிட்டீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 500 ரூபா 600 ரூபா டியூட்டி, ஓகேங்களா? அது எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3 ரூபா கிராஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு மேலே 2:30 மணி 3 மணிக்கெலாம் நீங்கள் கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நீங்கள் எந்த சிட்டியில் எங்கே ரீச் ஆகி போயிட்டீங்கன்னா கூட ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிலேருந்து சென்னை ஃபுல்லாகவே ஓரளவுக்கு ஒரு டியூட்டி வர ஆரம்பிச்சிடும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்க, சென்ட்ரல் போகிறவங்க, ஏர்போர்ட் போகிறவங்க கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நாவலூர், இந்த பக்கம் ஆவடி, அம்பத்தூர் எங்கே வெயிட் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகலாம், இல்லைனா ஏர்போர்ட் போகலாம். அங்கேருந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா காலையில் டைமுக்குள்ளே ஒரு 1000 ரூபா ஓட்டலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபா பக்கம் ஓட்டிடலாம், சரிங்களா? இதை சொன்னால் நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன், சிம்பிளான மெத்தட் இதுதாங்க, சரிங்களா? இது சொன்னால் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்றாங்க. இதில் பொய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் நான் ஓட்டிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி ஓட்டுறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக வண்டி ஓட்டலாங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.